வணக்கம் வருக தமிழ் கதைகளோடு. கண் இல்லாதவனுக்கு கண்ணாடி கொடுத்து, கையில்லாதவனுக்கு மோதிரம் கொடுத்து அழகு பார்க்கிறோம். இந்த உலகத்துல தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். என் இனிய கதையுடன் உங்களிடம் இந்த காணொலியில் உங்களை சந்திப்பது உங்கள் அன்பு தோழி விஜயா. ஒரு ஊரில் ஒரு அப்பாவுக்கு இரட்டை பிறவிங்க. அம்மா கிடையாது, அப்பா மட்டும்தான். அப்பா வந்து அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கும் ஒருத்தனுக்கு முட்டாள்னு ஒருத்தனுக்கு அறிவாளின்னு பேர் வச்சாரு. ஒரு நாள் அவர் செஞ்ச வியாபாரத்தின் காரணமாக வெளியூர் போகிற மாதிரி இருந்துச்சு. என்ன வியாபாரம்னு யோசிக்கிறீங்களா? சிப்பி நத்தை அதெல்லாம் பொறுக்கி விற்கிறாங்க. அது வியாபார விஷயமா வெளில போகிறாரு. ஒரு நாள் முட்டாள் கேட்குறான், நம்ம ஏதாவது செய்யணும்டா, நம்ம அப்பா பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு முட்டாள் சொல்கிறான். அதுக்கு அறிவாளி சொல்கிறான், ஆமாண்டா நீ முட்டாள், நீ இவ்வளவு யோசிக்கிற, அறிவாளி நான் எப்படி யோசிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு. மறுநாள் இரண்டு பேரும் கூட எடுத்துக்கிட்டு சிப்பி நத்தை பொறுக்க போகிறாங்க. அங்கே கூழாங்கல் நிறைய கிடக்கு. எப்போ பார்த்தாலும் கூழாங்கல் கூழாங்கல்னு சொல்கிறான்னு யோசிக்காதீங்க. ஏன்னா கடலில் கல்லும் கிடக்கும்ல. அந்த கல்லெல்லாம் பொறுக்குறாங்க. அதில் ஒரு ரெண்டு கல் நல்லா மின்னுச்சு. அதை என்ன பண்ணுறதுன்னு அவங்க யோசிச்சாங்க. அதுக்கு முட்டாள் சொன்னால், இதை கொண்டு போய் நம்ம வித்தரலாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் விற்றா பிரச்சனை வரும், இன்னொன்று கம்மியாக காசு கொடுப்பாங்க, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி போய் விற்போம் அப்படின்னு சொல்கிறான். முட்டாள் நீயே இவ்வளோ யோசிக்கும் போது அறிவாளி நான் எவ்வளோ யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவாளி சொல்கிறான். சரி நீ சொல்கிற மாதிரியே செய்யலாம் அப்படின்னு சொல்கிறான். அவங்க சொன்ன மாதிரியே ஒரு சேட்டு விட்டு அடைஞ்சாங்க. முட்டாள் நான் வீட்டுக்கு போயிட்டு லேட்டாக வரேன், நீ வித்துட்டு வான்னு சொல்லிட்டு போயிட்டான். அறிவாளி போய் கேட்குறான், சேட்டு நான் அறிவாளி, இந்த கல்லை என்ன விலைக்கு போகும்னு பார்த்து சொல்லேன் அப்படின்னு சொல்கிறான். சேட்டு அந்த கல்லை பார்த்தோன்னே இது வைரக்கல் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு, நாளைக்கு வா தம்பி காசு தரேன், இப்போ காசெல்லாம் தீந்துருச்சு, கடை வேற சாத்த போகிறேன்னு சொல்கிறான். சரி நான் கல் எடுத்துகிட்டு போகிறேன், நாளைக்கு நிறைய பணமாக எடுத்துட்டு வா, நான் வாங்கிக்கிறேன்னு சொல்கிறான். இல்லை கல்லை கொடுத்துட்டு போப்பான்னு சொல்கிறான். இல்லை நான் அறிவாளி, நாளைக்கு வரேன்னு சொல்கிறான். இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன், அறிவாளி முட்டாள் ரெண்டு பேருமே ஒரே மாதிரியே இருப்பாங்க. சரின்னு சொல்லிட்டான் சேட்டு. அறிவாளியும் வீட்டுக்கு போயிட்டான். அப்போ சேட்டு நினைக்கிறான், இவனை எப்படியாவது ஏமாற்றி வாங்கிடணும் அப்படின்னு நினைக்கிறான். கொஞ்ச நேரத்திலே முட்டாள் அங்கே வாரான். அங்கே வந்தோடனே சேட்டு தம்பி அப்படின்னு சொல்கிறான். முட்டாள், சேட்டு நான் அறிவாளி இல்லை, இப்போவே பணத்தை கொடு என்றான். அப்போ நீ அப்படின்னு சேட்டு கேட்குறாரு. முட்டாள் சொல்கிறான், நான் முட்டாள் கோபத்தோடு சொன்னதுனால அதை கேட்டு சேட்டுக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு. அப்போ இவனுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு வைரம்னு சொல்லிட்டு அப்படின்னுட்டு அதை அவன்கிட்ட சொல்கிறான். தம்பி இது வைரக்கல், கோடி ரூபாய் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பணத்தை அவன்கிட்ட எடுத்து கொடுத்தான். அது மட்டும் இல்லை, நீ என்கிட்ட வைரத்தை கொடுத்ததாகவும் நான் உன்கிட்ட பணத்தை கொடுத்ததாகவும் உங்க வீட்டை தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சத்தியம் வேற வாங்கிக்கிட்டான். முட்டாள் வீட்டுக்கு போயிட்டான். அறிவாளி கேட்குறான், நீ அந்த கல்லை வித்துட்டியா அப்படின்னு. முட்டாள் சொல்றான், வித்துட்டேன்டா, நீ எங்க மறுபடி போகும்போது அப்படின்னு சொல்ல வரான். அறிவாளியோ, நான் கேட்கறதுக்கு சொல்லு, நீ என்ன சொன்ன அப்படின்னு கேட்டான். முட்டாள், நான் முட்டாள்னு சொன்னேன். அறிவாளி நினைச்சிட்டான், பரவாயில்ல, இவன் பேருன்னு அவன் நினைச்சிருக்க மாட்டான், கம்மியாக தான் காசு வாங்கியிருப்பான், இவன்கிட்ட எதுக்கு நம்ம எவ்வளோ காசுன்னு நினைக்கணும், நாளைக்கு நம்ம நிறைய காசு வாங்கிட்டு வந்து இவன்கிட்ட நீ நிஜம்லே முட்டாள் தாண்டான்னு சொல்லுவோம் அப்படின்னு அறிவாளி மனசுக்குள்ளே நினைச்சிட்டு நான் பாத்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டான். முட்டாளோ அவன் தான் அறிவாளி, அவன் பார்த்துப்பான் அப்படின்னு விட்டுட்டான். மறுநாள் சேட்டு வீட்டை தேடி அறிவாளி போறான். சேட்டு, வா பையா, என்ன கல் எடுத்துட்டு வந்திருக்கியா, உன் பேரு அப்படின்னு தான் கேட்டான். அறிவாளி, நான் முட்டாள் இல்லை, அறிவாளின்னு கூறினான். சேட்டு, சரி அறிவாளி, இதற்கு என்ன விலைன்னு நீயே சொல்லு அப்படின்னு சொன்னான். அறிவாளி, ஒரு 10,000 தரியா அப்படிங்கிறான். சேட்டு, 10,000மா அப்படின்னா. அறிவாளி, யோ ஒரு 5,000 வச்சும் குடியா அப்படின்னு சொல்றான். சேட்டு மனசுக்குள்ள, அடப்பாவி, அப்போ நேத்து வந்தது நீ கிடையாதா, நல்ல வேளை ஒரு கோடி ஏமாந்துருப்பேன், நீயே சொன்னதுனால இப்ப அந்த 5,000தோட போகுது. சரி பரவாயில்ல தம்பி, ஒரு 6,000 போட்டுக்கிறேன், 6,000த்தை வாங்கிக்கோ. இந்த கல்லை நீ என்கிட்ட கொடுத்ததாகவும் நான் பணத்தை கொடுத்ததாகவும் சொல்லாத, ஏன்னா இது வீணா போன கல்லு, உன்னை பார்த்தா பாவமா தெரியுதுன்னு தான் அந்த 6,000 ரூபாய் கொடுக்குறேன். நீ வேற யாருக்கிட்டையாவது சொன்னா அவங்களும் இதே மாதிரி கல்லை பொறுக்கிட்டு இங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்றான். அறிவாளியோ, பரவாயில்ல, இந்த முட்டா பையன் இந்த கல்லை வாங்கிட்டு நமக்கு 6,000 ரூபாய் காசு கொடுக்குறானே வாங்கிட்டு அவன் சொன்ன இடத்துல கையெழுத்த போட்டு கிளம்பிட்டான். வீட்டுக்கு போனோடனே ஊருக்கு போன அப்பா வந்திருக்காருன்னு தெரிஞ்சுது. அவன் போறதுக்கு முன்னாடியே முட்டாள் அறிவாளி வர்றதுக்கு முன்னாடியே நம்ம சொல்லிடணும்னு தன்னோட பணத்தை அப்பாட்ட கொடுக்குறாரு. அப்பா, அறிவாளி எங்கப்பான்னு கேக்குறாங்க. அறிவாளி வருவான்ப்பா, அவனும் அந்த கல்லை விற்க போயிருக்கான், கண்டிப்பா நம்ம இதுல பணக்காரங்களா ஆயிடலாம் அப்படின்னு முட்டாள் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்பாவோ, கண்டிப்பா முட்டாளை விட நிறைய பணம் வாங்கிட்டு வந்திருப்ப, அதை நீயே வச்சுக்க, முட்டாள் அவன் பணத்தை வச்சுக்கட்டும், எனக்கு உங்க ரெண்டு பேர் பணமும் தேவையில்ல, நான் என்னோட வேலையை கண்டிப்பா பாத்துக்குவேன், எனக்கு அந்த வேலையே போதும்னு அப்பா சொல்றாரு. அறிவாளி சொல்றாரு, அப்பா நான் வச்சிருக்க பணம் ஒரு மாசம் உட்காந்து சாப்பிடலாம்ப்பாங்கிறான். அப்பாவுக்கோ தூக்கி போடுது. முட்டாள் சொல்றான், அடே முட்டாள், நான் வைத்துள்ள பணம் நம்மளோட 5 தலைமுறை உட்கார்ந்து சாப்பிடலாம்டா அப்படின்னு சொல்றான். அறிவாளி, என்னடா சொல்ற? முட்டாள் சொல்றான், நீ எவ்வளவு பணம் வாங்கிட்டு வந்த? நான் 5000 கேட்டேன், அவன் ஒரு 6000 ரூபாய் போட்டு கொடுத்தான். அட லூசு பயலே, அது கோடி ரூபாய் போயிருண்டா, வா நம்ம சேட்டுக்கிட்ட போலாம் அப்படின்னு கூப்பிடுறான். அறிவாளி சொல்றான், இல்லடா நான் கையெழுத்து போட்டு வந்துட்டேன், இனிமேல் அங்க போய் எதுவும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்பா சொல்றாரு, அப்ப முட்டாள் நீ வா, ஏன்னா நீ ஏற்கனவே வாங்கியிருக்க, அப்ப இவனுக்கு கம்மியா போட்டிருக்காங்க, அதை வச்சு கேட்டுக்கலான்னு. முட்டாள் சொல்றான், இல்லப்பா நான் 1 கோடி வாங்கிட்டு சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கேன், இதை பத்தி யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு அப்படின்றான். அப்பா சொல்றாரு, பணம் இல்ல, இது நம்ம சம்பாரிச்சது கிடையாது, ஏதோ கீழே கிடந்ததை எடுத்து நம்ம செஞ்சோம்.
வீடு இருக்கிற பணத்தை வச்சு நம்ம சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு அப்பா சொல்லிட்டாரு. அந்த 1 கோடியை 2 பேருக்கும் பிரிச்சு கொடுத்தாங்க. 1 கோடி மட்டும் இல்லை, அந்த 6000த்தையும் பிரிச்சு கொடுத்து 2 பேரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. இது ஜஸ்ட் ஒரு கற்பனை கதை தாங்க. எப்போதுமே நம்ம ஒரு இடத்த நம்மளோட கருத்தை சொல்லும்போது அடுத்தவங்களோட கருத்து என்னங்கிறதையும் காது கொடுத்து கேட்கணும். அது மட்டும் இல்லாம நம்ம ஒரு இடத்துல வேலை செய்யறோம் அப்படின்னா ஆப்போசிட்ல இருக்கிறவங்க கோவப்பட்டாலும் அவங்களோட வார்த்தைகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத நம்ம கேட்கணும். இது எல்லா இடத்துலையும் பொருந்துங்க. எந்த இடத்துல எப்படி பேசணுமோ அப்படிதாங்க பேசணும். நம்ம முறைக்க வேண்டிய இடத்துல சிரிச்சுக்கிட்டு இருக்கோம், சிரிக்க வேண்டிய இடத்துல முறைச்சுக்கிட்டு இருக்கோம். ஒருத்தவங்க நம்மளோட சீனியரா இருந்து நம்மளை தப்பா பார்த்தா அவங்க கிட்ட முறைக்க மறந்துடுறோம். ஒரு அப்பாவி மனுஷன் தண்ணி கேட்டா அந்த இடத்துல அதை கொடுக்காம முறைக்க ஆரம்பிச்சிடறோம். இதுதாங்க இந்த உலகத்துல நடக்குது. தயவு செஞ்சு உங்களோட கோபத்தை எங்கெங்க காட்டணுமோ அங்க மட்டும் காட்டுங்க. உங்களோட சுயமரியாதை இழந்து எந்த இடத்துலயும் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி உங்களோட திமிரை எங்கேயும் காட்டணும்னு அவசியம் இல்லை. ஓகே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த காணொலியில சந்திக்கலாம். ஓகே, வணக்கம், நன்றி.